ஹலோ, வாங்க இன்றைக்கி ரோட்டு கடை தக்காளி சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்து 5 தக்காளியை நல்லா கழுவி வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 2 விசில் விட்டால் போதும். இப்போ தக்காளி நல்லா வெந்துடுச்சு. அதை ஒரு சட்டியில் போட்டு நல்லா கடைஞ்சி நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கலாம். அப்படி உங்களுக்கு கடைய முடியலன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு கூட நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு நாம் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதுலேயே நாம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் இதில் ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் நாலாக கட் பண்ணி மெலிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் அதில் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதிலேயே நாம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் இருந்தால் தனியாத்தூள் கூட ஒரு அரை ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா கலக்கி விட்டுட்டு நாம் கடைஞ்சி வச்சுருக்கிற தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நாம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இன்னும் கூட உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்ததும் அது மேலே கொத்தமல்லி தழையை தூவி ஒரு 5 செகண்ட் விட்டு நாம் அடுப்பை நிறுத்திடலாம். இப்போ அடுப்பை நிறுத்திடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ சுவையான ரோட்டு கடை தக்காளி சாம்பார் ரெடி.